அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய சிறப்பு மிகுந்த நாட்களில் ஒன்று தான் இந்த theipiraisashti அப்படின்னு சொல்லுவாங்க. sasti திதியை வளர்பிறை sasti அப்படின்னும் theipiraisashti அப்படின்னும் சொல்கிறதுண்டு. வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு எல்லா விதமான வளங்களும் பெருகும். அதே மாதிரி theipiraisashtiயில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும். அந்த வகையில் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற theipiraisashti இந்த மாதம் டிசம்பர் புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கின்றது. ஸோ இந்த theipiraisashti புதன்கிழமையோடு வந்திருக்கிறதால பிள்ளைகளுடைய படிப்பிற்காகவும் கல்வி ஞானத்திற்காகவும் நம்ம இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். அது எப்படி அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. அதோடு இல்லாமல் நம்மளுடைய கவலைகள் என்ன இருந்தாலும் இந்த theipiraisashtiயில் நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலியமா முருகப்பெருமான் நம்மளுடைய எல்லா கவலைகளையும் தீர்த்து வைத்து விடுவார் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த முருகப்பெருமானுக்கும் அவருடைய மாமன் என்று கூறக்கூடிய பெருமாளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. ஒரு சிலர் பெருமாளும் முருகனும் ஒன்றுதான் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இன்னும் சிலரோ முருகன் என்ற சொல்லில் முதலில் வரக்கூடிய மு என்றது முகுந்தனை குறிக்கும் அப்படின்னும், முகுந்தன் என்பவர் பெருமாள் அப்படிங்கிறதால முருகன் என்று சொன்னாலே பெருமாளின் அருளையும் நம்மால சேர்த்து பெற முடியும் அப்படின்னு சொல்றதுண்டு. அந்த வகையில இந்த முறை theipiraisashti அப்படிங்கிறது பெருமாளுக்குரிய புதன்கிழமை, அதுவும் கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை சஷ்டியிலோடு வந்திருக்கின்றது. இது கூடுதல் சிறப்பை தரும். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு முருகனின் பரிபூர்ண அருளை பெறச் செய்து நம்முடைய கவலைகள் தீர வைக்கும். theipiraisashti நாள் அன்னைக்கு நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம வந்து நம்மளுடைய வேலைகளை வந்து நம்ம ஆரம்பிச்சிடணும். அந்த அன்னைக்கு புதன்கிழமையில வந்திருக்கிறதால பச்சை நிற ஆடை உங்ககிட்ட இருக்கும் பட்சத்தில் அந்த ஆடையை நீங்கள் வந்து உடுத்திக்கோங்க. இது ரொம்ப மிகவும் சிறப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்குரிய நிறம். அதே சமயம் முருகப்பெருமானுக்கு உரிய நிறமாகவும் இந்த பச்சை நிறம் சொல்லப்படுகின்றது. இந்த theipiraisashti அன்னைக்கு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் படத்தை சுத்தம் செஞ்சுட்டு ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில முருகனுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. முருகப்பெருமானுக்கு பச்சை பயிரை வேக வச்சு அதில் உப்பு சேர்க்காம நீங்கள் வந்து தாளிச்சிட்டு நெய்வேத்தியமாக வச்சிருங்க. முருகப்பெருமானின் பாதத்திற்கு முன்பாக ஒரு தாம்பால தட்டை வச்சுட்டு அதில் கொஞ்சம் பச்சை பயிரை நீங்கள் வந்து பரப்பி வச்சுட்டு ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வெற்றிலையை நீங்கள் பரப்பி வச்சுட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அகல் விளக்கில் ஒரே ஒரு அகல் விளக்கோ அல்லது ஆறு அகல் விளக்கோ அல்லது பித்தளை விளக்கு இருந்தாலும் சரி, நீங்கள் அதில் வந்து நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து பச்சை நிற திரி போட்டு அந்த புதன்கிழமையில் வரக்கூடிய theipiraisashti அன்னைக்கு நீங்கள் வந்து விளக்கேற்றணும்.
முருகப்பெருமானுக்கு மறிக்கொழுந்து வாங்கி அந்த அன்னைக்கு அலங்காரம் செஞ்சு முருகப்பெருமானின் திருநாமங்களை கூறி மறிக்கொழுந்தால் அர்ச்சனை செய்யுங்க. மறிக்கொழுந்து கிடைக்கல அப்படின்றவங்க சிவப்பு நிற மலர்களையோ அல்லது செம்பருத்தி மலர்களையோ செவ்வரளி மலர்களையோ நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். முடிந்தவரை மறிக்கொழுந்தை பயன்படுத்த மறந்துடாதீங்க. இந்த முறையில் நாம் மறிக்குழுந்தை பயன்படுத்தி அர்ச்சனை செய்த பிறகு என்ன பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பான முறையில் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். கடைசியாக நைவேத்தியம் செய்துவிட்டு கற்பூர தூபதீப ஆராதனை வழிபாட்டை நீங்கள் வந்து நிறைவேற்றிக்கோங்க. இயன்றவர்கள் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பு. மாமனுக்கு உகந்த புதன்கிழமை அன்னைக்கு மருமகனுக்கு உகந்த திதியான சஷ்டி திதி வருவது பல விதங்களில் நம்முடைய வாழ்க்கையின் அற்புதங்களை நிகழ்த்தும். இயன்றவர்கள் இந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து தங்களுடைய கஷ்டங்களை தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே இருக்கிற ஹைப் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா என்னுடைய இந்த பதிவு இன்னும் நிறைய பேருக்கு போக வாய்ப்பு இருக்கின்றது. முடிந்தவங்க இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து லைக் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.